பாபா எல்லாரும் வணக்கம். இப்போ வந்து இன்னைக்கு வந்து நடக்கிற நிகழ்வானது வந்து குழந்தைகள் பாதுகாப்பு நிகழ்வு. இது வந்து இப்போ மரியாதைக்குரிய ஐயா வந்து நாலு காரணம் சொன்னார். அப்போ அவர் ஐயா சொன்னார், இந்த மாதிரி தொடுறதுல நல்லது கெட்டதுனாரு. அப்போ இப்போ வந்து அவர் பிரதர் சொன்னார், தொடவே கூடாதுன்னாரு. அதே மாதிரி வந்து நம்மளுடைய குழந்தைகளை பாதுகாக்கிறது பெற்றோர்கள்ட்ட தான் இருக்கு. அதுக்கு அடுத்து வந்து ஆசிரியர்கள்ட்ட இருக்கு. அதாவது இந்த சார் வந்து ஆரோக்கிய சார் வந்து இப்போ இங்கே மட்டும் இல்லை, உத்தமபாளையத்திலே வந்து பொது விஷயத்துல இந்த மாதிரி நிகழ்வுகளை வந்து கலந்துக்கிட்டு குழந்தைகளை பாதுகாக்கிறதுலையும் பெற்றோர்கள் வந்து என்ன மாதிரி இருக்கணும் அப்படின்றத சொல்றாரு. அதுக்கு வந்து மது பழக்கமும் இருக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து உத்தமபாளையம் காவல்துறையிலேருந்து நம்ம வந்து முல்லை பெரியாறுல வந்து நம்ம ஊருக்காரங்கள்ல வெளியூர்ல தென்பள்ளி இந்த மாதிரி, அதாவது நம்ம ஊர் அடுத்த ஊர்ல இருந்து வந்து ஏழாவது படிக்கிற பையன் எட்டாவது படிக்கிற பையன்லாம் ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை வச்சு அதில் காற்றை ஊதி அதில் வந்து போதையை வந்து அனுபவிச்சுட்டு வர்றதை பார்த்து காவல்துறையில இருந்து வந்து எடுத்துக்காங்க. ஒவ்வொரு பள்ளி, அதாவது பள்ளியில வந்து அவங்க படிக்க போகணுன்ற எண்ணம் இல்லை, அவங்க பிரச்சனை போகிற அந்த மாணவர்கள், அந்த மாணவர்களை வந்து பெற்றோர்கள் வந்து கவனிக்க தவறிடுறாங்க. அந்த கவனிக்க இப்போ அவர் ஐயா சொன்ன மாதிரி அவங்களோட வந்து சோசுவான்ற சிவகுமார்னு ஒரு பையன் படிப்பான்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க சார்.
முதல்ல படிக்கிறானா?
ஆ ஜோசப்
இப்போ அந்த பையன் மட்டும் சொல்லிக்கிறேன் சார். இந்த பையன் அந்த சோசுவான் இப்போ அவர் அவர் ராயப்பேட்டில் இருக்கிறனால சொல்கிறேன். இப்போ இதில் வந்து எங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, தேனியில் வந்து பாராப்ளீட் அன்பின் இல்லம்னு ஒன்று இருக்குது.
ஆமாங்க.
அதில் வந்து நான் ஒரு இருபது வருஷமாக அது கூட நான் தொடர்புல இருக்கேன். அப்போ அந்த சோசுவான்றால இப்போ ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த பையன் வந்து உசிலம்பட்டியில் வந்து சர்ச்சில் வந்து ஜெபம் பண்ண போகும்போது ஒரு பாட்டி வந்து அந்த பையனை சொல் சொல்லாம்ல, அந்த பையனை வந்து ஒரு பாட்டி வந்து எடுத்து வச்சுட்டு காசு கேட்டுக்கிட்டு இருந்துருச்சு.
சொல்லலாம் சார், சொல்லுங்கள்.
அப்போ அந்த காசு எடுக்கும்போது சர்ச்சு முடிஞ்சு திருப்பி வரும்போது அந்த பாட்டியை காணோம், அந்த பையனை மட்டும்தான் இருக்காங்க. இப்போ நம்ம அந்த பையனை வந்து நான் வந்து அன்னைக்கு அலைசிஸில் பார்க்கும்போது அந்த பையன் இருந்தான். அப்போ நம்ம அந்த ஹோம் மூலமாக சொல்லி நம்ம கலெக்டர் ஆஃபீஸ், நம்ம எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ்க்கு நேரம் மேலே போய் அங்கே வந்து எழுதி கொடுத்து, இப்போ அவர் சார் சொன்னது மாதிரி வந்து குழந்தைகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு அரசு வந்து ரொம்ப வந்து அக்கறை எடுத்துட்டாங்க. அந்த அக்கறைக்கு வந்து நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்த தவிர்றோம். இப்போதே வந்து அதை வந்து முழு செயல்பாட்டு கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து கிராம நிர்வாக அலுவலர் வந்து அவர் வந்து இதில் வந்து முழு கவனம் செலுத்துவார். இது மட்டும் இல்லை, அதாவது ஒரு சிறப்பாக செயல்படுறவங்கள நம்ம சிறப்பாக தான் சொல்லணும். அது மாதிரி வந்து ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், அவர் வந்து எல்லா விதத்துலையும் வந்து ஒரு அக்கறை எடுக்கிறாரு. அதே மாதிரி இப்போ வந்து நம்ம ஊரில் எல்லா ஸ்கூலுக்கும் அந்த ஸ்கூலுக்கு அழைப்பு போச்சா என்னன்னு தெரியல. இவர் ஆரோக்கிய சார் வந்து அந்த குழந்தைகள் வந்து வயநாடுல வந்து இறந்ததுக்கு வந்து அந்த பிள்ளைகளோட ஆசை இருக்கு பார்த்தீங்களா, அந்த ஆசையை வந்து என்னென்ன நோட்டில் எழுதி வச்சதை கூட எடுத்து நகர்நலத்தில் சொன்னார். அந்த நகர்நல கமிட்டியில் சொல்லி அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் வந்து அங்கே வந்து அஞ்சலி செலுத்தப்பட்டது அந்த குழந்தைகளுக்காக. அதனால வந்து குழந்தைகள் வந்து இப்போ நேற்று ஒரு குழந்தைகள் எடுத்து வந்தா சார், அந்த குழந்தைகள் வந்து அந்த குழந்தைக்கு மனநிலை என்ன சார், நல்ல பையன் சார், ஒரு ஆறு ஏழு வயசு இருக்கும். அவங்க அப்பா வந்து மனநிலை பாதிக்கப்பட்டவங்க. அப்போ அந்த ஹோமில் இருக்காங்க, ஹோமில் இருக்காங்க சார். அந்த ஹோமில் இருக்கிறனால அந்த பையனை எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்தோன்னா அந்த பையன் வந்து உட்காந்த இடத்துல யூரின் போயிட்டான்.
ஆனால் எந்த விதமான தவறு, அந்த பையன் நல்ல மனநிலையான பையன், அவங்க அப்பா அம்மாவோட மனநிலை என்னமோ அது மாதிரியே அவனும் மாறிட்டான். அப்போ அதனால வந்து பெற்றோர்கள் வந்து என்ன மனநிலை கொடுக்குறோமோ அது மாதிரி பிள்ளைகள் மாறிடும். ஏன்னா நம்மளுடைய கோபத்தை எப்போ நம்ம வந்து படிச்சுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டா அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஒரு எரு அதாவது எரிஞ்சு விழுந்துடும். அப்போ அப்பாட்ட இதை காட்டக்கூடாதுன்ற மாதிரி அந்த பிள்ளைகளுக்கு மனசில் வந்துடுது. அது ஆண் பிள்ளையா இருக்கட்டும் பெண் பிள்ளையா இருக்கட்டும். அப்போ அந்த பிள்ளையை வந்து சொல்ல வர்றதை முத வந்து பெற்றோர்கள் உள்வாங்கணும். இன்னைக்கு வந்து அடுத்து வந்து நம்ம கிராம நிர்வாகர் ஐயா வந்து பெற்றோர்களுக்கான ஒரு மீட்டிங்கை போட்டு இந்த குழந்தைகளை வந்து பாதுகாக்கிறது என்னன்றதை ஊராட்சி மன்ற தலைவரும் இந்த ஆசிரியரும் ஐயா கல்வி அதிகாரிகளும் வந்து பெற்றோர்கள் வந்து பெற்றோர்கள் தான் ஃபஸ்ட்டு. பெற்றோர்கள் வந்து அந்த குழந்தைகளை வந்து சொல்கிற விதம் வந்து அந்த பிள்ளைகளோட மனநிலையை மாற்றி நல்ல பிள்ளையா கெட்ட பிள்ளையா மாறுறதுக்கு மாறிடும். அதுக்கடுத்து வந்து அந்த குழந்தைகளை வந்து ஒரு நல்ல மனநிலைக்கே ஒரு கல்வியை கொடுத்து அந்த ஒரு கெட்ட பாதையை போகாமல் கொண்டு வரன்றதை இந்த நாளில் வந்து நான் வந்து என்னுடைய கருத்தாக தெரிவிச்சுக்கிறேன். இங்கே வந்து வருகை தந்து அந்த கூட்டத்தை ஏற்பாடு பண்ணால் ஐயாவுக்கு வந்து மிக்க வந்து ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.